Welcome to Sai jeevasri channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான மீன் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி Sai jeevasri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களிடம் சேரும். இப்போது ஒன்றரை ஸ்பூன் மிள தனி மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு கிலோ மீன் வாங்கி உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பெரிய பிளேட் எடுத்துப்போம். அதில் ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு ஸ்பூன், அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன். இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுப்போம். மஞ்சத்தூள் காட்ட மறந்துட்டேன். மஞ்சத்தூளும் காஷ்மீரி தூளும் அரை அரை ஸ்பூன் போட்டுப்போம். இப்போ தண்ணி கலந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த மாதிரி க கிளறி எடுத்து கேட்டாச்சு. இப்போ மீனை ஒன்று ஒன்றா அதில் தடவி மசாலா தடவி எடுத்து வச்சுப்போம். இந்த மாதிரி எல்லா மீனையும் எல்லா பக்கமும் மசாலா படுற மாதிரி தடவி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா மீனையும் தடவி வச்சு இப்போ இந்த மீனை ஒரு இருபது நிமிஷம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஊறி இருக்கும் மீனில் சாந்தெல்லாம். இப்போ நம்ம கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டு எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம மீனை பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஹீட் ஆகிடுச்சு. ஒன்று ஒன்று ஆட் பண்ணி அடுப்பை மீடியம் சைஸில் வச்சு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ திருப்பி போட்டு வேக வைக்கலாம். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம மீனை பிளேட்டில் மாற்றிடலாம். இதே மாதிரியே நம்ம வச்சுருக்க மீனெல்லாம் பொரித்து எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டாக இருக்கும், மீன் மொறு மொறுன்னு இருக்கும். Sai jeevasri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.